நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, என்ன தப்பு இருந்தால் சுட்டி காட்டுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, வசூலித்த வரியில் பாதியை தந்து விடுகின்றோம், அமெரிக்கா திடீர் அறிவிப்பு. என்ன நடந்தது? ஏன் இப்படி ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் விடணும்? வரி விதிப்புல தீவிரமா இருக்கக்கூடிய ட்ரம்ப் திடீர்னு இந்த அளவுக்கு இறங்கி வந்திருக்கின்றாரே ஏன் அப்படின்னு பார்க்க போறோம். அதையெல்லாம் தாண்டி உக்ரைன் ரஷ்யா போரானது உலக போராக மாறுகிறதா? உக்ரைனானது பகீர் குற்றச்சாட்டை ஒன்று வச்சிருக்குது. ஆனாலும் இந்த உக்ரைனை நல்லவனே நினைக்க கூடாதுங்க. நம்ம நாட்டு மீது அமெரிக்கா தேவையில்லாம வரி விதித்திருக்கிறான். ஆனா அந்த வரி விதிப்பை உக்ரைன் வந்து ஆதரிச்சிருக்கிறாங்க. கடந்த காலங்களில் நமக்கு எதிராகவே செயல்பட்டான். ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் தொடுக்குது என்று தெரிந்த பிறகும், இல்லை கொரோனா காலத்தில் கூட நாம் உக்ரைனை கைவிட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக நாம் கொரோனாவுக்கான தடுப்பூசிலாம் கொடுத்தோம். ஆனால் இப்போ அமெரிக்கா வரி விதித்திருக்கிறது. அந்த வரி விதிப்பை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து வரவேற்றிருக்கின்றார். ஸோ இந்த ஜெலன்ஸ்கியை நான் நல்லவன் நினைக்கவே மாட்டேன். போரானது மூன்று ஆண்டுகளை கடந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. நான்காவது ஆண்டை நோக்கி போகுமோ என்ற ஒரு அச்சம் இருக்குது. ரஷ்யா போர் நிறுத்தத்துக்கு உடன்பட்டா நல்லா இருக்கும். ஆனா புட்டினை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் மற்றும் புட்டின் இவர்கள் அலாஸ்காவில் பேசின பிறகு அமைதி பேச்சுவார்த்தையை நோக்கி புட்டின் நகர மாட்டாரு. ட்ரம்ப்பும் பேச்சுவார்த்தைக்கு வந்துடுறம்பா, புட்டின் என்னப்பா சொல்ற அப்படின்னு அமைதி பேச்சுவார்த்தையை அவரும் முன்னெடுக்க மாட்டாரு. அதனால அலாஸ்காவுக்கு பிறகு உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துவதற்கான முன்முடிவு யாருமே எடுக்கவில்லை. ரெண்டாவது, ஐரோப்பா நாடுகளை பொறுத்த வரைக்கும் உக்ரைனுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் அளிக்கக்கூடாது. ஐரோப்பா நாடுகள்ல இருந்து உக்ரைனுக்குள்ள பாதுகாக்கிறேன்னு என்று சொல்லிட்டு படைகள் வந்தால் அது பெரு விளைவை தரும். நான் உக்ரைனை தாக்குறனோ இல்லையோ ஐரோப்பா நாடுகளை ஒவ்வொருத்தனையும் தாக்குவேன் அப்படின்னு ஐரோப்பா நாடுகள் உக்ரைனை காப்பாற்றுறதுக்கு களத்தில் இறங்குகின்ற போது மிரட்டல் விடுகின்றார். மூன்றாவதாக, உக்ரைன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றால் மாஸ்கோவுக்கு தான் வரணும். நேரா ஜெலன்ஸ்கி அவர்களை பொறுத்த வரைக்கும் மாஸ்கோக்கு வந்தார்னு வச்சுங்களேன், பிரச்சனையானது தீர்ந்து விடும் அப்படின்னு வந்து புட்டின் அவர்கள் சொல்றாரு. இதையெல்லாம் தாண்டி ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஐடியா கூட சொன்னாரு ஜெலன்ஸ்கி இடத்துல. என்ன ஜெலன்ஸ்கி, உங்க நாட்டுல போர் நடப்பதனால தேர்தலே நடத்த மாட்டியா? மக்கள் என்ன விரும்புறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? உனக்கு எவ்வளவு ஆதரவு இருக்குன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாம் இல்லையா? போரை பயன்படுத்தி உன் நாட்டுல தேர்தலே நடத்த மாட்டியா? ஆட்சி மாற்றம் வரவே வராதா அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொன்னார். சண்டை நடந்தா அப்ப தேர்தலே நடத்த வேண்டியதில்லை, தொடர்ந்து ஆட்சியில் இருக்கலாம் இல்ல அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார். இதனுடைய மறைமுக அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து உக்ரைனுடைய அதிபராக இல்லாம புதுசா யாராவது வந்தாங்கன்னா ரஷ்யாவுடன் வந்து ஆக்கப்பூர்வமா பேச்சுவார்த்தை நடத்தினாலும் நடத்தலாம், ரஷ்யா வைக்கின்ற கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்தா மட்டும்தான் இந்த போர் நிற்கும் அப்படின்னு வந்து ட்ரம்ப் நினைக்கின்றார். அதனால தான் தேர்தலையாவது நடத்த மாட்டியா அப்படின்னு கேட்டாங்க. அதே மாதிரி தான் ரஷ்யாவும் விரும்புகிறது. ஜெலன்ஸ்கி போய்விட்டால் யார் வந்தாலும் சரி ரஷ்யாவுக்கு ஆதரவா இருப்பாங்க, அதனால உக்ரைன் ரஷ்யா போரானது முடிவுக்கு வரும் அப்படின்னு ரஷ்யாவும் நினைக்குது. ஆனா தேர்தலை இந்த தருணத்துல உக்ரைன்ல நடத்துவாரா ஜெலன்ஸ்கி அப்படின்னு பார்க்கும்போது அதற்கான சூழ்நிலை இருக்கிற மாதிரி தெரியலையே. ஏன்னா ரஷ்யா நேற்று ஒரு சம்பவத்தை தரமா செஞ்சிருக்காங்க. என்னன்னு பார்க்கும்போது ஒரே தருணத்துல எட்நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை அனுப்பி உக்ரைன் மீது தாக்குதல் தொடுத்திருக்காங்க. அந்த தாக்குதல் எங்கே என்பதுதான் மிக முக்கியமானது. உக்ரைனுடைய தலைநகராக இருக்கக்கூடிய கீவ் நகர்ல வந்து பாத்தீங்கன்னா தாக்குதல் தொடுத்திருக்காங்க. தலைநகர்ல தாக்குதல் தொடுத்தா என்ன ஆகும்? ஒட்டுமொத்த நாடும் ரஷ்யாவுக்கு சொந்தமாயிடும் ஒண்ணு. ரெண்டாவது, அங்க இருக்கின்ற அலுவலர்களும் சரி, அரசாங்கமும் சரி, ஆட்சியாளர்களும் சரி நெருக்கடிக்கு உள்ளாவாங்க. எப்ப குண்டு விழுமோ, என்ன நடக்குமோ, எந்த வேலையை பார்க்கறது அப்படின்னு தலைமை அலுவலகத்துல இருந்தோ இல்ல தலைநகர்ல இருந்தோ வேலை பார்க்கவே முடியாது. மக்களும் ஓட்டம் எடுக்கின்றார்கள், அரசாங்க அதிகாரிகளும் ஓட்டம் எடுக்கின்றார்கள். அதனால உக்ரைன்ல இப்ப பதட்டமான சூழ்நிலை தான் இருக்கிறது. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ட்ரோன்கள் கொண்டு மட்டும் தாக்கல, ஏவுகணை கொண்டும் அடிச்சிருக்கிறது. உக்ரைனுடைய தலைநகர்ல ஏகப்பட்ட கட்டிடங்கள் சேதாரம், நாலு பேர் உயிரிழப்பு, பதினாறு பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். ஸோ தலைநகர் வரைக்கும் ரஷ்யா தாக்குதல் தொடுத்திருப்பதனால அமெரிக்கா அடுத்தது என்ன கட்டளையிடும் என்றே தெரியாது. உக்ரைனுக்கு எந்த மாதிரி ஆயுதங்களை கொடுக்கும் என்றே தெரியாது. இன்னைக்கு உக்ரைனுடைய தலைநகரானது சேதமடைந்திருக்கிறது. ஒருவேளை இன்றைக்கு இரவு வந்து ரஷ்யா தலைநகரை கடுமையா தாக்கினால் ஜெலன்ஸ்கி எல்லாம் தலைநகரை விட்டுட்டு ஓட வேண்டியதுதான். தலைநகரை பிடித்தால் ஒட்டுமொத்த உக்ரைனும் ரஷ்யாவுக்கு சொந்தமாயிடும். அதனால இனிமே வருகின்ற போரானது ரொம்பவே உக்கிரமாய் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க சர்வதேச பார்வையாளர்கள். அதையும் தாண்டி உக்ரைனானது ஒரு குற்றச்சாட்டை வைக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ரஷ்யா ட்ரோன் கொண்டு தாக்குதல் தொடுச்சு இல்லையா, அந்த ட்ரோன்களை உக்ரைனும் வந்து சுட்டு வீழ்த்திருக்குது. அந்த ட்ரோன்களை எடுத்து ஆராய்கின்ற பொழுது அது சீனாவுடைய ட்ரோனா இருக்கிறது. அதனால உக்ரைன் ரஷ்யா போர்ல சீனா நேரடியாக தலையிட்டு இருக்குதோ. ஏற்கனவே வடகொரியானது ரஷ்யாவுக்கு படைகளை அனுப்பியது. இப்போ சீனா வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு ட்ரோன்களை கொடுக்குதா? ஏன்னா பல முறை உக்ரைனானது சீனா மீது குற்றச்சாட்டு வச்சுது. தபாரியா சீனா, நீ தாயா வந்து ரஷ்யாவுக்கு உதவி பண்ணிக்கிட்டே இருக்கிற, நீ தாயா ஆயுதம் கொடுக்குற, நீ மட்டும் ஆயுதம் கொடுக்கலன்னு வச்சுங்களேன், ரஷ்யாக்காரன் எந்த அளவுக்கு புதிய தொழில்நுட்பத்துடன் ஆயுதங்களை தயாரித்து உக்ரைன் மீது தாக்குதலை தொடுக்க மாட்டான். பல ஆயுதங்கள் சைனாவது நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு உக்ரைனானது குற்றச்சாட்டு வச்சது. இப்போ ட்ரோன்களையும் சுட்டு வீழ்த்தி அதை எடுத்து இதுதான் சைனாவது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உணர்கருவிகள் என்று சொல்லப்படுகின்ற ரேடார்களும் அதோட ட்ரோன்ல பயன்படுத்தப்படுகின்ற கேமராக்களும் சீனாவது பாருங்க நல்லா தெரியுது அப்படின்னு உக்ரைனானது குற்றச்சாட்டு வச்சிருக்குது. அதனால ரஷ்யா சீனா ரெண்டு பேரையும் எங்களால எதிர்கொள்ள முடியாது, அமெரிக்கா நேரடியாக போர்ல குதிக்கணும் அப்படின்ற வேண்டுகோளை ஜெலன்ஸ்கி அவர்கள் வச்சிருக்கிறாரு. ஆனா ஆரம்பத்திலிருந்தே வந்து சீனாவை பொறுத்த வரைக்கும் நாங்க ஆயுதங்கள் தரலடப்பா, நீ சும்மானா பழி போடாத, உனக்கு அமெரிக்கா கிட்ட இருந்து நவீன ஆயுதங்கள் வேண்டும் என்றால் நீங்க ரஷ்யாவுடைய தாக்குதலை எங்களால தாங்க முடியல, அதிநவீன ஆயுதங்களை ரஷ்யா பயன்படுத்துகிறது, அதுக்கு ஏற்ற மாதிரி ஆயுதங்களை கொடுங்க அப்படின்னு நேரடியாக கேட்டுவாங்க. ஆனா சீனாவை காரணம் காட்டாத அப்படின்னு வந்து ஜெலன்ஸ்கிக்கு சீனா வந்து பாத்தீங்கன்னா பதிலளித்திருக்குது. இப்போதும் சரி, ட்ரோன்களை வந்து அடையாளம் கண்டுபிடித்து அதை அப்படியே போட்டோ எடுத்து சர்வதேச ஊடகங்களுக்கு உக்ரைன் காட்டின பிறகு கூட இது எங்களது இல்லை அப்படின்னு சீனானது மறுத்திருக்கிறது. ஆனால் சீனா உக்ரைன் போர்ல தலையிட்டு இருக்கிறது என்று தெரிந்த பிறகு இது உலக போராக வெடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது, ஐரோப்பா நாடுகளை பொறுத்த வரைக்கும் களத்துல குதிப்பாங்கோ அப்படின்னு சொல்ற இந்த தருணத்துல உங்க எல்லாருக்குமே தெரியும், அமெரிக்காவுடைய கருவூலத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடியவர் ஸ்காட் பென்னட். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, அப்பா சாமி, ரஷ்யா இடத்துல யாரெல்லாம் எண்ணெய் வாங்குறாங்களோ அவங்க மீதெல்லாம் வந்து நீங்க தடையை விதிச்சிருங்க, அப்படி இல்லைன்னா கூடுதலான வரியை போடுங்க, அந்த கூடுதலான வரி போட்டும் எண்ணெய் வாங்கினான்னு வச்சுங்களேன், இன்னும் நீங்க இரண்டாம் கட்ட அபராதமாக அமெரிக்கா விதித்த மாதிரி நீங்களும் வரியை விதிச்சிருங்க அப்படின்னு ஐரோப்பிய நாடுகளுக்கு ஸ்காட் பென்னட் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் இடத்துல வந்து ஸ்காட் பென்னட் அவர்கள் போன்ல பேசியிருக்கிறார். இந்தியா ரஷ்யாவுக்கு இரட்டை மடங்கு பணத்தை அள்ளி கொடுக்கிறது. ஏன்னா கடந்த காலங்களில் விட வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவுடன் இந்தியா இரு மடங்கு வர்த்தகத்தை பார்க்கிறது. ஒரு காலத்துல எண்ணெய் மட்டும் வாங்கினது இப்போது உரங்கள் மற்றும் கேஸ் வாங்குறாங்க. ஸோ இந்தியா திருந்துற மாதிரி தெரியல, நாங்க இன்னும் கூடுதலான வரியை விதிக்க போறோம் இந்தியா மீது அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. கூடவே அமெரிக்கா வரி விதிப்போம் அப்படின்னு மிரட்டிருக்க இந்த தருணத்துல ஐரோப்பிய ஒன்றியமும் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குகின்ற நாடுகள் மீது நீங்க வரியை விதித்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு நெருக்கடி கொடுக்க முடியும் அப்படின்னு ஸ்காட் பென்னட் சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, ஸ்காட் பென்னட் அவர்களுக்காக இருந்தாலும் சரி ட்ரம்ப்புக்காக இருந்தாலும் சரி தலைக்கு மேல கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கிறது. உங்க எல்லாருக்கும் தெரியும், அமெரிக்காவுடைய மேல்முறையீட்டு நீதிமன்றமானது ட்ரம்ப் வரி விதித்தது சட்டவிரோதம் என்று சொல்லிட்டாங்க. அந்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்க. ஆனா உச்ச நீதிமன்றமானது ட்ரம்ப் வரி விதித்தது சட்டவிரோதம் என்றுதான் அறிவிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ உச்ச நீதிமன்றத்துல அவர் தரப்பு மனுவாக சிலவற்றை தாக்கல் பண்ணியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, நபருங்க வரிய சட்டவிரோதம் என்று அறிவித்து விடாதீங்க, நாடு ஒட்டுமொத்தமாக பொருளாதார சீரழிவை வந்து பாத்தீங்கன்னா நோக்கி நகர்ந்து விடும்.
நீங்க வரி சட்டவிரோதம் என்று சொல்வதற்கு முன்பாக நாங்களே வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு ஒரு ஆஃபரை தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வசூலித்த வரியில பாதியை வந்து பாத்தீங்கன்னா எந்த நாட்டு மீதெல்லாம் வரியை விதித்து நாங்க வசூலித்தோமோ அந்த நாட்டுக்கு அப்படியே திருப்பி தந்துடுறோம். முழுமையாக திருப்பி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சட்டம் போட்டீங்கன்னா நிச்சயமா அது முடியாது, அமெரிக்கா தாங்காது. அதனால விதித்த வரியில பாதியை வந்து நாங்க எந்தெந்த நாட்டுக்கு தரணுமோ அந்த நாட்டுக்கு தந்துடுறோம், முழுமையாக திருப்பி தர வேண்டும் என்று உத்தரவிடாதீங்க. அதே மாதிரி வரி விதித்தது சட்டவிரோதம் என்று நீங்க அறிவிக்காதீங்க. ஒருவேளை நீங்க அறிவிச்சீங்கன்னு வச்சுங்களேன், நாங்க அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகுதான் நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல ட்ரம்ப் தரப்பானது மனுவை தாக்கல் பண்ணியிருக்குது. ஸோ ட்ரம்ப்புக்கே நல்லா தெரிஞ்சு போச்சு, உச்ச நீதிமன்றமும் வந்து பார்த்தீங்கன்னா வரி விதித்தது சட்டவிரோதம் அப்படின்னு அறிவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதோட அமெரிக்காவுடைய பொருளாதார கவுன்சிலினுடைய இயக்குநராக இருக்கக்கூடியவர் வந்து கெவின் அசட், அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றமானது வரி விதித்தது சட்டவிரோதம் என்று அறிவிச்சுட்டு போட்டோம், அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. ஆனா நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுமா, நாங்க ட்ரம்ப்புக்கு ஸ்பெஷல் ஒரு சட்டப்பிரிவு இருக்குது வரி விதிப்பதற்கு, அதை நாங்க பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்றார். என்ன சட்டப்பிரிவு அமெரிக்காவில் சொல்லப்பட்டிருக்குது அதிபருக்கு அதிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது சட்டப்பிரிவு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு. இந்த சட்டப்பிரிவு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க உலக நாடுகள் மீது வரி விதிக்கலாம். எப்படி வரி விதிக்கலாம்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பொருளை முன்னிறுத்தி இந்த பொருள் மீது நீங்க அமெரிக்காவில் வந்து வித்தீங்கன்னா நாங்க இவ்வளோ வரி விதிப்போம், அதை கொடுத்துட்டு நீ வித்துக்கிட்டு போ அப்படின்னு ஏற்றுமதிக்கான வரியை விதிக்கலாம். ஏற்கனவே ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் எஃகு மற்றும் அலுமினியத்தின் மீதான வரியை உயர்த்தி இருக்கிறாரு. அது உச்ச நீதிமன்றமானது ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எந்தெந்த நாட்டிலிருந்து எந்தெந்த பொருட்களானது அமெரிக்காவுக்கு அதிகமாக ஏற்றுமதி ஆகிறதோ அந்தந்த பொருட்களை இனம் கண்டு அந்தந்த பொருட்களை பர்டிகுலரா கண்டறிந்து நாங்க அதன் மீது வரியை விதிப்போம். ஆக மொத்தத்துல விதித்த வரியோ அல்லது வசூலித்த வரியோ திருப்பியும் தரமாட்டோம், வரியை திரும்பவும் பெறமாட்டோம். ட்ரம்ப்புக்கு அதிகாரம் இருக்குது, நீதிமன்றம் முடிஞ்சதை பார்த்துக்கிட்டோம் போ அப்படின்னு கெவின் அசாட், அமெரிக்காவுடைய பொருளாதார கவுன்சிலினுடைய இயக்குனர் வந்து ட்ரம்ப்புக்கு ஆதரவாக களத்துல இறங்கியிருக்கிறாங்க. ஸோ மொத்தத்துல இந்த வரி விதிப்பை நியாயப்படுத்துவதற்காக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டையெல்லாம் ஆட்சியாளர்கள் பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் இந்த ஜூலை மாதம் மட்டுமே வந்து பிற நாடுகள் மீது விதிக்கப்பட்ட வரியின் மூலமாக ஃபெடரல் கவர்மெண்ட்டுக்கு இருபத்தி எட்டு பில்லியன் டாலர் அளவுக்கு வரியானது வந்திருக்குதுங்க. இதுவே ஏப்ரல் மாதம் வந்து பதினாறு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் அளவுக்கு தான் வந்தது. மொத்தத்தில் ஜூலை மாதம் மட்டும் பன்னெண்டு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் அளவுக்கு அதிகமாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அரையாண்டு காலத்திலே வந்து நம்ம ட்ரம்ப்புக்கு எண்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர் அளவுக்கு எக்ஸ்ட்ரா வரி வந்திருக்குது. ஸோ ரெகுலராக வருகின்ற வரியை விட கூடுதலாக எண்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் அளவுக்கு ஃபெடரல் கவர்மெண்ட்டுக்கு வரி வந்திருக்குது. அப்படின்னா உலக நாடுகள் மீது வரி ஆயுதத்தை ட்ரம்ப் எந்த அளவுக்கு திறமையா பயன்படுத்தியிருக்காரு பாருங்க. அதனால ட்ரம்ப்பை இந்த நீதிமன்றம் ரெண்டுல ஒன்று பண்ணிடும். நீங்க எண்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர் அளவுக்கு தானே வரி வந்திருக்குது. நம்ம நாட்டில் ஒரு லட்சம் கோடி, ஒன்றரை லட்சம் கோடி, ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி எல்லாம் வந்து பார்த்தா ஜிஎஸ்டி வருது. அதெல்லாம் ஒப்பிடுகின்ற போது எல்லாம் கம்மி தான் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. நம்ம நாடு ஒரே நாடு, மத்திய அரசாங்கம் தான் எல்லாத்தையும் பண்ணும். மாநில அரசாங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜுஜுபி, அதுங்களுக்கு பெருசா அதிகாரம் கிடையாது எதுவுமே. ஆனால் அமெரிக்காவில் மாநிலங்கள் அதிகாரம் பெற்றது. ஆனா மத்திய அரசாங்கம் இருக்குதே பெடரல் கவர்மெண்ட், அதுக்கு ரெண்டே ரெண்டு அதிகாரம் தான், வெளியுறவுத்துறை, பாதுகாப்பு, அவ்வளவுதான். மூன்றாவதாக பணம். இந்த விஷயங்களை தவிர அங்க இருக்கக்கூடிய பெடரல் கவர்மெண்ட்டுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அதனால பெடரல் கவர்மெண்ட்டுக்கு நேரடி வரி என்பது கம்மியாக தான் வரும். ஆனாலும் இந்த வரி விதிப்பின் மூலமாக எண்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் அளவுக்கு குவிச்சிருக்கிறாரு ட்ரம்ப். இவ்வளோ பணம் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கத்தை விட அதிகமாக வந்தா அமெரிக்கா கஜானாவானது எவ்வளோ ரொம்ப. அதனால ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் வரியை திரும்ப பெறுவாரா? அதனால திரும்ப பெற முடியல. ஸோ அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப்புக்கு இன்னொரு முட்டுக்கட்டையும் இருக்கிறது. இந்த வரி விதித்தது சட்டவிரோதம் என்று அறிவித்ததுனால எந்த நாட்டுடனும் வந்து வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்ய முடியல. ஏன்னா இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் இருப்பதனால உச்ச நீதிமன்றமானது என்ன தீர்ப்பை வழங்கும் என்பதே சந்தேகமா இருக்குது. அதனால தீர்ப்பை பார்த்துக்கிட்டு மற்ற நாடுகள் இடத்துல வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு மற்ற நாடுகள்லாம் தயங்கி நிற்பதும், ட்ரம்ப்பும் வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை நீதிமன்றம் கவுத்துச்சு என்ன பண்றது, அதனால வர்த்தக ஒப்பந்தமானது நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு நாம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்த்தக ஒப்பந்தமும் இறுதியாகல. இரண்டாவது வரியை குறைக்கலாமா இல்லை ஏத்தலாமா அப்படின்னு தெரியாம ட்ரம்ப் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா குழம்பி போய் கிடக்கின்றார். மொத்தத்துல தொடக்கூடாத எதையோ தொட்டுட்டு ட்ரம்ப் தவித்துக் கொண்டிருக்கின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவினுடைய கருவூலத்தினுடைய செயலாளர் ஸ்காட் பென்னட் அவர்கள் பாதி வரியை நாங்கள் தந்துடுறோம்பா அப்படின்னு சொல்லியிருப்பதன் மூலமாக நீதிமன்றம் ட்ரம்ப்புக்கு ஆப்பு வைக்க போகுது. அதனால தான் இவங்களா முன் வந்து போய் நீதிமன்றத்தில் நான் கொஞ்சம் பாதி கொடுத்துறேன் கம்முன்னு விட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சட்டத்தை மீறி ட்ரம்ப் செயல்பட்டிருப்பது அமெரிக்காவில் ஒருபோதும் அனுமதிக்கப்படாத ஒரு குற்றம். அதனால ட்ரம்ப்புக்கு ஆப்பு வைக்க போறாங்க. ஸோ உலக நாடுகள் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு பிறகு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். சரிங்க, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நன்றி.